வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி. இது ஒரு ராகு கேது செவ்வாய் ஜாதகங்க. முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, BE மெக்கானிக்கலுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டெபுட்டி ஆஃபீஸர் ஹட்சன் ப்ராடக்டில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு இருக்காருங்க. தாராபுரம் பிரான்ச்சு. அதாவது அப்பா பேர் வந்து பரமசிவம், ஃபார்மருங்க. Farmer and businessman. அம்மா ஈஸ்வரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழப்பாடியில் இருக்காங்க, சேலம் டிஸ்ட்ரிக்குங்க. ஓன் ஹவுஸ் அண்டு ரெண்டு ஏக்கரா அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குங்க. ஒரே ஒரு யங்கர் பிரதருங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கார். நல்லா. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். உங்கள் இந்த முதல்ல பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஒன்றுக்கு ஒன்று உதவி செஞ்சுக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு சீக்கிரம் நம்ம திருமணம் முடிச்சு தர முடியும். வாழ்க வளமுடன்.